எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி சேனக்கிழங்கு பொரியல், குறைச்சலான எண்ணெய், எந்த வித மசாலாவும் வேண்டாம், வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம டேஸ்ட்டான இந்த பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனக்கிழங்கு ஒரு 2-3 நாள் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ கவருக்குள்ளே வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி வைக்கணும். நம்ம கடையிலேருந்து வாங்கின்னு வந்துட்டு நமக்கு கொஞ்சம் உடனே செய்ய முடியாமல் போச்சு அப்படின்னா ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம அந்த நறுக்கிற இடத்துல எண்ணெய் தடவிட்டு கவருக்குள்ளே வச்சிங்கன்னா 2 நாள் வரைக்கும் உங்களுக்கு வாடாது, ஃபங்கஸ் வராது. இப்போ பாருங்கள், முதல்ல அந்த மண் பகுதியை, இந்த தோலெல்லாம் முதல்ல எடுத்துடலாம். நல்லா எடுத்துகிட்டு முதல்ல ஒரு முறை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் கட் பண்ணதுக்கப்புறமும் நம்ம வாஷ் பண்ணணும். இதை அரிக்காமல் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். சேனக்கிழங்கு அப்படின்னா புது கிழங்குனா நாக்கெல்லாம் அரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் செய்யறதுக்கே ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. க்யூப் க்யூபாக நான் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட்டுக்கணும். நான் இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக நல்லா உங்களுக்கு பெரிய பீஸாக போட்டுக்கலாம். இது முக்கியமாக நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம், அதனால் தாராளமாக பெருசாகவே போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நறுக்கியாச்சு. கிட்டத்தட்ட 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். அரிசி கழுவுன முதல் தண்ணி, அந்த தண்ணியில் இப்போ நறுக்கி வச்சுருக்கிற அந்த சேனக்கிழங்கை நல்லா கையால் பெசரி விட்டு இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சேனக்கிழங்கை வேக போடுறப்ப நீங்கள் எந்த டிஷ்ஷு இதில் செஞ்சாலும் உங்களுக்கு சாப்பிட்றப்ப நாக்கில் அரிப்பு எடுக்காது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. குக்கரில் ப்ரெஷர் பேனில் கொஞ்சமாக தண்ணி, அளவுக்கு அதிகமாக வைக்கக்கூடாது. 1/4 கிலோவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இது ஜஸ்ட்டு உங்களுக்கு அப்படி கீழே தண்ணியில் நிற்கணும், அவ்வளோதான். இதில் பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் புளி பல்ப்பு, புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 3 டீஸ்பூன்லேருந்து 4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக சாப்பிட்றப்ப நாக்கில் அரிப்பு இருக்காது. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் குக்கரில் லிட்டு போட்டு விசில் வெயிட்டு போட்டு 2 விசில் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டு இந்த பாருங்கள் வெந்துடுத்து. கேஸ் ரிலீஸ் ஆன உடனேயே நம்ம முதல்ல வடிகட்டிடணும். இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க, கரெக்டாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, இந்த வேக வச்சு தண்ணி வடித்த சேனக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு ஒரே நிமிஷம்தான், அதுக்கு மேலெல்லாம் ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ணணும் அவசியமே இல்லை. ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இது கூட உங்களுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் நல்லா காரஞ்சாரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். பொடி பண்ணிக்கணும், தண்ணி விட்டு அரைக்கக்கூடாத சட்னி மாதிரி பொடி பண்ணிக்கணும் பல்ஸ் மோடில் போட்டு. பாருங்கள், ஒரே ஒரு நிமிஷம் தான் நம்ம கிளறி விட்டோம். ஆல்ரெடி நல்லாவே வெந்தெடுத்து. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி வடித்ததுனால இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் நம்ம புளி கரைசல் சேர்த்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்தா அப்படியே ஒரு கொண்டக்கடலையில் சுண்டல் செஞ்ச மாதிரி இருக்கும். எந்த வித வெங்காயம் பூண்டு சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக இது பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி சேனைக்கிழங்கு பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.